Hello friends, welcome to Karthi's Lifestyle. இன்றைக்கி வாழைக்காய் மசாலா ஃப்ரை எப்படி பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். முதல் நான் 2 வாழைக்காய் எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி கொஞ்ச நேரம் அடுப்பில் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், இடித்து வச்ச பூண்டு சேர்த்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை ரெண்டும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம உப்பு போட்டு வேக வச்ச வாழைக்காயை இந்த இதில் ஆட் பண்ணி கூடவே வர மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துட்டேன். வாழைக்காய் கொஞ்சம் ஓவராக குழஞ்சிச்சு போல், அதனால் அது ரொம்பவே மசிஞ்சு வந்துடுச்சு. நம்ம ஒரு பக்குவத்துக்கு வேக வச்சு எடுத்து நம்ம இதை செஞ்சோம் அப்படின்னா வாழைக்காய் ரவுண்ட் ரவுண்டாக அழகாக இருக்கும். பாருங்கள், சுவையான வாழைக்காய் மசாலா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.